சப்போஸ் இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே நீங்கள் கொஞ்சம் குவாலிட்டியான பொருள் கம்மியான விலையில வாங்க ட்ரை பண்ணுறீங்க. ஆனால் அந்த கடைக்காரர் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சப்ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி பொருளை, ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்க பொருளை, ரொம்ப அது காஸ்ட்லியான விலையில இருக்குது, அந்த பிராண்டை மட்டும் உங்ககிட்ட காட்டுறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 4 பிராண்டை மட்டும் காட்டுறாரு. ஆனால் நிறைய பொருட்கள் இருக்குது, நல்ல குவாலிட்டி பொருட்கள் கம்மியான விலையில இருக்குது, which is not shown to you. நான் he is not ready to show all those things. அப்போ என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வேற சாய்ஸே இல்லாமல் அந்த 4ல் ஏதோ ஒரு கொஞ்சம் ஒஸ்ட்லே எது கொஞ்சம் ஒஸ்ட் அப்படின்னு பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வருவீங்க இல்லையா? நான் சொல்கிற இந்த விஷயம் இப்போ நடக்கிற எலெக்ஷனோடு நீங்கள் கம்பேர் பண்ணிக்காதீங்க. நான் அதுக்காக சொல்லலை. ஆனாலும் இன்னொரு ரெக்வஸ்ட் நான் இங்கே கொடுக்கணும்னு நினைக்கிறேன். For all the journalist, almost 960 candidates எலெக்ஷனில் நிற்கிறாங்கல்ல, அதில் நாம ஏன் ஒரு 4 கட்சிகளை மட்டும் எடுத்து காட்டுறோம்? எவ்வளவு இண்டிபெண்ட் கேண்டிடேட் நிற்கிறாங்க, அவங்க எவ்வளவு ஆசைகளோட எவ்வளவு கனவுகளோட நான் ஏதாவது செய்யணுன்றக்காக தானே வந்திருப்பாங்க. ஸோ டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் யார் வேணாலும் எலெக்ஷனில் நிற்கலாம், ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற பாசிபிலிட்டிஸ் இவ்வளோ நாள் இல்லாமல் இருந்தால் கூட ஏன் நாம அதை உருவாக்க அட்லீஸ்ட் ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்கக்கூடாது? இது பாசிபிளா பாசிபிள் இல்லையாங்கிறது செகண்டரி. ஆனால் ஏன் அதை நோக்கி நம்ம மூவ் பண்ணக்கூடாது? அட்லீஸ்ட் இப்படி ஒரு சுச்சுவேஷன்ஸ் உருவாச்சு அப்படின்னா பெரிய லெவலில் நடக்கிற கரப்ஷன்ஸ் நிற்கும். ஏன்னா பெரிய பொலிட்டீஷியன்ஸ் பயப்படுவாங்க, யார் வேணாலும் எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் அவங்க அவங்கள ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வரும். ஸோ ஒவ்வொரு முறை அவங்க அனலைஸ் பண்ணப்படுவாங்க. ஸோ அவங்களோட தவறுகள் குறைக்கப்படும். நான் உடனே நம்மளாம் ஜெயிச்சிருவோம், எல்லாரும் போய் ஜெயிச்சிருவாங்கன்னு நான் சொல்லலை. அதுக்கு ஒரு செக் வச்சா என்ன அப்படின்னு தான் கேட்குறேன். இது உங்க கையில தானே இருக்கு. நீங்க 4 கட்சிகளை காட்டுறதுக்கு பதிலாக அந்தந்த ஏரியால இருக்கிற எல்லா வேட்பாளர்களையும் பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஏன் வந்து மக்களுக்கு கொடுக்க கூடாது? அதெல்லாம் போட்டா வியூஸ் போகாத சக்தி. வியூஸ்க்காகவும் மணிக்காகவும் விட்டுட்டு இந்த ஒரு எலெக்ஷன் மட்டும் மக்களோட நன்மைக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு வேலையை செய்யணும்னு ஏன் நாம செய்யக்கூடாது? இந்த ஒரே ஒரு எலெக்ஷன் ட்ரை பண்ணலாம். இது வந்து my humble request to all the social media இன்ஃப்ளூயன்சஸ்க்கு நான் வைக்கிற ரெக்வெஸ்ட். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பண்ண மாட்டாங்க, அவங்களால பண்ண முடியாது. ஆனால் நாம ஏன் பண்ணக்கூடாது? உங்க ஏரியால இருக்கிற நல்ல கேண்டிடேட்ஸ் இல்லை கெட்ட அதெல்லாம் நீங்க பார்க்க வேண்டாம். எவ்வளவு கேண்டிடேட்ஸ் இருக்காங்களோ அவ்வளோ பேரையும் பத்தின இன்ட்ரோடக்ஷன் மக்களுக்கு கொடுங்க. இந்த சாய்ஸஸ் நம்ம கொடுத்துருவோம், அவங்க சூஸ் பண்ணிக்கட்டும். ஏன் நாம அவங்களோட அந்த சாய்ஸஸை கட்டைல் பண்ணணும்? ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில மக்கள் தானே மாஸ்டர்ஸ், மக்கள் தானே எஜமானர்கள். Let them decide. அவங்களோட முடிவெடுக்க விடாம அவங்கள தடுத்து இந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்க, இந்த கட்சி ஜெயிக்கும் அந்த கட்சி ஜெயிக்கும்னு ஒரு கார்னர்ல கொண்டு போய் அவங்கள தள்ளுறது ஒரு நல்ல ஜேர்னலிசமா இருக்க முடியும் நீங்க நம்புறீங்களா? உங்க பிலீஃப் சிஸ்டம் என்னவா வேணாலும் இருக்கட்டும், இந்த ஒரு எலெக்ஷனுக்கு மட்டும் நீங்கள் வியூஸ் பார்க்க வேண்டாம், பணம் வருதான்னு பார்க்காதீங்க. ஆனால் மக்களுக்கு நம்மளால் ஆன நன்மைகளை ஏதாவது ஒரு ஸ்டெப் நம்ம செய்ய ட்ரை பண்ணோங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாவது நமக்கு கிடைக்கும். Why don't you try this? ஏன்னா சக்தி நீ சொல்கிற, நீ ட்ரை பண்ண வேண்டியதானே. நான் அவ்வளோ பெரிய யூடியூபர் கிடையாது, நான் ரொம்ப ரொம்ப சின்ன யூடியூபர். நான் அந்த அளவுக்கு நான் எடுத்து செஞ்சாலும் அது பெரிய லெவலில் ரீச் ஆகாது. இன்னும் 9 டேஸ் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஆனால் நீங்கள்லாம் செஞ்சீங்கன்னா அது பெரிய லெவலில் ரீச் ஆகும். இன்னைக்கு காலையில் கூட நிஜந்தன் சாரோட ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். ஒரு ரவீந்திரன் சார் இன்டர்வியூ பண்ணார். அப்போ அதில் அவர் கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ரவீந்திரன் சார் வந்து கொஞ்சம் அப்படியே தப்பிச்சு போக ட்ரை பண்ணார். ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவர் விடவே இல்லை. அதை திருப்பி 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 கேட்டு கரெக்டாக அந்த விஷயத்தை வாங்கினார். ஸோ அந்த திறமை இருக்குது எல்லா ஜேர்னலிஸ்ட் கிட்டையுமே. அந்த கொஸ்டின்ஸ் லாக் பண்ணி கரெக்டாக அந்த விஷயத்தை வெளில வர வைக்கிற திறமை இருக்குது. அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் பர்சனாலிட்டி இருக்குது உங்களுக்குள்ள. அண்ட் எக்ஸ்ப்ளோரிங் ஸ்கில் இருக்குது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ஆடியன்ஸை எடுத்துகிட்டு போகிற அந்த ஸ்கில் இருக்குது. அண்ட் அழகான அழகான ப்ரெசன்டேஷன் ஸ்கில் இருக்குது. எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் மிஸ் ஆகுற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களை குறை சொல்கிறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணல, உங்களை கார்னர் பண்ணுங்கிறது என்னோட இன்டென்ஷன் இல்லை. It's my humble request. ஒரு ஆதங்கம்னு சொல்லலாம். இது நடந்தால் நல்லா இருக்குமே, ஏன் இதை பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கோபம், ஒரு ஆதங்கம், ஒரு ஆசை, ஒரு பேராசைன்னு கூட சொல்லலாம். யோசிச்சு பாருங்களேன், டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் எல்லாருமே யார் வேணாலும் பவருக்கு வர முடியுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா, do you think all these corruptions will happen? No. Corruptions எல்லாம் நடக்கவே நடக்காது. எல்லாரும் பய கேரளால it's happening. மக்கள் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, தைரியமாக கொஸ்டின் கேட்குறாங்க. போன எலெக்ஷன்ல இதெல்லாம் பண்ணல அப்படின்னு பாயிண்ட் பிடிச்சி பேசுறாங்க. கொஸ்டின் அப்படி அவ்வளோ அழகாக கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கு பதிலும் கரெக்டாக சொல்றாங்க, யாரையும் மிரட்டலை. ஆனால் தமிழ்நாட்டில் கொஸ்டின் கேட்டால் நம்மளை மிரட்டுவாங்க, அடிப்பாங்க. It's happening right everywhere. So அவங்களால, சாதாரண மக்களால் கொஸ்டின் கேட்க முடியாது. ஆனால் ஜேர்னலிஸ்டாக இருக்கிற நீங்கள் ஏன் இந்த வேலையை செய்யக்கூடாது? சோஷியல் மீடியாவில் தான் இன்ஃப்ளூயன்சர் ஆகணும்னு நினைக்கிற எந்த செக்மெண்ட்டாக நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த ஒரு 9 டேஸ் உங்களால் முடிஞ்ச ஒரு வீடியோவாவது அட்லீஸ்ட் எலெக்ஷனுக்காக போடுங்க. அந்த ஏரியாவில் இருக்கிற கேண்டிடேட் பற்றின இன்ஃபர்மேஷனை கொடுங்க போதும். அவங்களோட படிப்பு என்ன, அவங்க என்ன ப்ளஸ் மைனஸ் என்ன, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட விஷன் என்ன, மிஷன் என்ன அப்படின்றது அவங்கள்ட்ட ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேளுங்க. Why do you think you are the right choice for this particular, இந்த கேண்டிடேட்க்கு உங்களை ஏன் செலக்ட் பண்ணணும், இந்த கேண்டிடேச்சருக்கு, இந்த ஏரியாவுக்கு, இந்த கான்ஸ்டுவன்ஸ்க்கு, இந்த தொகுதிக்கு உங்களை ஏன் செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. அதுக்கு அவங்க சொல்ற பதிலே மக்கள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க அவங்க யாருங்கிறத. மக்களுக்கு அந்த சாய்ஸஸை நம்ம கொடுத்துடலாம். Let them decide. ஜனநாயக நாட்டில் மக்கள் தானே எஜமானர்கள். நாம யாரு அவங்கள இந்த கட்சிக்கு ஓட்டு போடு, அந்த கட்சிக்கு ஓட்டு போடு, இவங்கள செலக்ட் பண்ணு, அவங்கள செலக்ட் பண்ணாதன்னு சொல்றதுக்கு நாம யாரு? Do you think we have rights on that? Nobody has rights இல்லையா? அப்ப ஏன் நாம அதை செய்யறோம்?
இந்த கேள்வியை நான் உங்கள் மனச்சாட்சிக்கு விட்டுட்டு, with that note, this is Shakti signing off. Thank you so much for watching my video. நான் கேட்ட கேள்வி நிஜமாவே சென்சிபிளாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ப்ளீஸ் அட்லீஸ்ட் இதை பார்த்துட்ருக்க ஒரு சில பேர் நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட இந்த வீடியோஸில் I would be happy. நான் ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிட்டேங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனை கிடைக்கும். பெரிய அளவில் நம்மளால் இம்பேக்ட் க்ரியேட் பண்ண முடியாது தான், ஆனால் அதுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுல என்ன தப்பு? ப்ராபப்ளி சில இடங்களில் மேஜிக் நடக்கலாம், இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸ் ஜெயிக்கலாம். சில இடங்களில் புது வேட்பாளர்கள் யாருனே தெரியாத மனிதர்கள் ஜெயிக்கலாம், நல்ல மனிதர்கள் பவருக்கு வரலாம். அந்த மோனோட்டோனஸை ஏன் நம்ம பிரேக் பண்ணக்கூடாது? இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சின்னு இத்தனை வருஷமா இருந்துட்டாங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த 4 முனை போட்டி வந்திருக்கு, which is amazing. எனக்கு I really appreciate that. ஆனாலும் இதுவும் பத்தாது. ஏன்னா கட்சிகளுக்கு கிட்ட நம்ம பவரை கொடுக்கறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. நிறைய இண்டிபெண்ட் கேண்டிடேட் வரணும். எல்லா இடங்கள்லையும் மக்கள் எப்போ வேணாலும் யாரை வேணாலும் நிறுத்தி ஜெயிக்க வைக்க முடியுங்கிற ஒரு கண்டிஷன், ஒரு நிலைமை இருந்தால் மட்டும்தான் இந்த கரப்ஷன்ஸ் எல்லாம் குறையிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்றும் இல்லை, சாதாரணமாக ஒரு பொருளை போய் நம்ம கடையில் வாங்க முடியல, அவ்வளோ கலப்படம், கேட்க முடியல நம்மளால. நமக்கு என்ன வேணுங்கிறத கூட நம்ம ஆன்லைனில் வாங்க முடியல. ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இந்த பிராண்டு தான் அவைலபிள், அந்த பிராண்டு தான் அவைலபிள். நல்ல குவாலிட்டி பொருட்கள் நம்ம கண்ணில் படுறதே இல்லை. நிறைய இடங்கள்ல கரப்ஷன்ஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையை எஃபெக்ட் பண்ணுது. நம்மளோட உணவுப் பொருட்களில் இருக்க கலப்படம் தான் ரொம்ப ரொம்ப டாலரேட் பண்ண முடியாத நிலைமையில இருக்குது. அதுவும் குக்கிங் ஆயில், அந்த கீ, இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல நடக்கிற கலப்படம் தாங்கவே முடியல. ஸோ நாம செய்ய வேண்டியது இந்த அட்லீஸ்ட் நமக்கு ஒரு சுத்தமான குவாலிட்டியான ஃபுட்டாவது நமக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் எந்த செக்மெண்ட் ஆஃப் நீங்கள் யூடியூப்ல பண்ணிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இன்ஸ்டா மீடியா எந்த செக்மெண்ட்ல நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, the next 9 டேஸ்க்கு கொஞ்சம் பாலிட்டிக்ஸை பற்றியும் கொஞ்சம் இந்த எலெக்ஷனை பற்றியும் கொஞ்சம் கவர் பண்ணுங்க. யாரெல்லாம் அட்லீஸ்ட் உங்கள் ஏரியாவில் நிற்கிறாங்க கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையாவது நீங்கள் மக்களுக்கு கொடுங்க. மக்கள் டிசைட் பண்ணிக்கட்டும். ஹோப் நான் கேட்குற கேள்வி சென்சிபிளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருக்குன்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு செய்யுங்க. இது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்க கடைசி சான்ஸு. அப்படி இல்லைன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு நம்ம உட்காந்துருக்கோம். நம்மளை மாதிரி இருக்க சாதாரண மனிதர்களை பவருக்கு கொண்டு வந்துருங்க. அவங்கள உங்களால் அக்சஸ் பண்ண முடியும். அவங்கக்கிட்ட நீங்கள் போய் குறைகளை சொல்ல முடியும். Don't think that பெரிய கட்சிகளோட போராட முடியாது அவங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒரு ஒரு எம்எல்ஏ, ஒரு ஒரு எம்பிக்கும் அவங்களுக்கான பவர் இருக்கும். ப்ளீஸ் அட்லீஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாமே. What is wrong in that? பெரிய சேஞ்சஸ் உடனே வந்துரும்னு நான் சொல்லலை, ஆனால் அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நம்ம எடுத்து வைக்கிறதுல என்ன தப்பு? வாங்க எடுத்து வைக்கலாம். Take care.